மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதலமைச்சர் கெஜ்ரிவாலை வரும் பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவருக்கு இரண்டு முறை அமலாக்கத்துறை காவல் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை காவல் முடிந்து கெஜ்ரிவால் பலத்த பாதுகாப்புடன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றும் கேள்விகளை தவிர்த்து வருவதாகவும் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் solicitor general S V Raju தெரிவித்தார். அத்துடன் அவர் பயன்படுத்திய மின்சாதன உபகரணங்களுக்கான ரகசிய கடவுச்சொற்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறினார். எனவே அவரை பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கெஜ்ரிவாலை வரும் பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்து வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.